Hi viewers, welcome to my kitchen. Banu Kai Manam. என்னோடய ஸ்டைலில் karuveppilai podi எப்படி சுலபமாக ரொம்ப டேஸ்டியாக பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Banu Kai Manam குக்கிங் சேனலுக்கு லைக் போடுங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிழலில் நல்லா வாஷ் பண்ணி கருவேப்பிலையை ஒரு துணியை விரித்து ஃபேனில் போட்டு அதில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது, நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் உளுத்தம் பருப்பு, ஒரு டம்ளர் கடலை பருப்பு, ஒரு குட்டி கப்பு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு கட்டி பெருங்காயம், காரம் இருக்கிற வரமிளகாய் ஒரு 12லேருந்து 15 எடுத்துக்கோங்க எண்ணிக்கையில். ஒரு 15 பல் பூண்டு எடுத்திருக்கேன். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெயோ கல்லெண்ணெயோ எந்த எண்ணெய் இருந்தாலும் பரவாயில்ல. அதில் இந்த பெருங்காயத்தை போட்டு நல்லா பொரித்து எடுத்துருங்க. சூப்பராக பொரித்து கிறிஸ்பியாக எடுத்து தனியாக வச்சுக்கோங்க தட்டில். நல்லா தாராளமாக ஒரு குட்டி நெல்லிக்காய் சைஸ் பெருங்காயம் போடுங்க. அப்போ தான் வாசனை ஊறிய தூக்கும், பிரமாதமாக இருக்கும். இப்போ காரம் இருக்கிற வரமிளகாய் நல்லா ஒரு 12 மிளகாய் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒரு 15 மிளகாய் வரைக்கும் கூட சேர்க்கலாம். உங்களுக்கு காரம் நல்லா பிடிக்கும் அப்படின்னா ஒரு 15லேருந்து இன்னும் கூட உங்களுக்கு பிடிக்கும் காரமாக இருக்கணும்னா இன்னும் 2 மிளகாய் கூட எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. நான் வந்து இந்த மிளகாய் ரொம்ப காரமாக இருக்குங்க, அதனால் 12 சேர்த்துருக்கேன். இப்போ தனியா ஒரு 50 கிராம் தனியா, ஒரு குட்டி கப்பு தனியா. தனியாவும் நல்லா வறுபடணும், நல்லா சிவக்க வறுக்கணும், நல்லா வாசனை வரணும், நல்லா படபடன்னு வெடிக்கும் தனியா. அந்த அளவுக்கு நல்லா பொறுமையாக ஒவ்வொரு பொருளையும் தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கோங்க. எவ்வளவு நேரம் ஆனாலும் இந்த எல்லா சாமான்களையும் தனித்தனியாக வறுத்து எடுத்து செய்யும்போது தான் அதோட வாசனையே அலாதியாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி பொறுமையாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த தனியாவை நான் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். அது ஒன்று ஒன்றா பட்டு பட்டுன்னு வெடிக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா தனியா சரியாக இருக்கும். இப்போ ஒரு 150 கிராம் கடலைப்பருப்பு. ஒவ்வொரு பருப்புமே ஒவ்வொரு நேரத்தில் வறுபடும். இது ஒரு டைமில் வறுபடும்னா உளுத்தம் பருப்பு கம்மியான டைமில் வறுபடும். அதனால் ஒவ்வொரு பருப்பையும் தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கோங்க நிதானமாக. இப்போ நான் கடலைப்பருப்பு ஒரு 150 கிராம் கடாயில் சேர்த்துருக்கேன். மருந்தே இந்த கருவேப்பிலை தாங்க. இதை விட மருந்து வேறு என்ன இருக்குது உலகத்தில் சொல்லுங்கள். எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இந்த கருவேப்பிலை. கடையில் இலவசமாக கிடைக்கிற இந்த கருவேப்பிலையை தயவு செய்து தூக்கி போடாதீங்க. இளநரையாகட்டும், முடி கொட்டுற பிரச்சனை ஆகட்டும், சுகர் ஆகட்டும், பிபி ஆகட்டும், கெட்ட கொலஸ்ட்ரால் ஆகட்டும், டயட்டில் இருக்கிறவங்கன்னு ஒரு மிகச்சிறந்த எல்லா நோய்க்கும் ஒரு மருந்து அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா, அதுதாங்க கருவேப்பிலை. கண்டிப்பாக கருவேப்பிலையை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ரிட்ஜில் கவரில் போட்டோ இல்லை ஒரு டப்பாவில் போட்டோ சேவ் பண்ணி வச்சு ஓரளவுக்கு அது நிறைய சேர்ந்த பிறகு இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு பயன்படுத்தலாம். ஒரு டம்ளர் உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். கிட்டத்தட்ட இதுவும் 150 கிராம் உளுத்தம்பருப்பு.
எல்லாத்தையுமே அப்படியே பவுன் கலர்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி பவுன் கலருக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. நான் அவசரப்பட்டு என்ன பண்ணிட்டேன், தெரியாமல் இந்த பூண்டை இந்த உளுந்துலேயே போட்டுட்டேன். அந்த மாதிரி தவறு நீங்கள் செய்யாதீங்க. பூண்டு வந்து நல்லா கிறிஸ்பியாக வறுக்கணும். அதுவும் வறுப்படுறதுக்கு கொஞ்சம் நேரம் எடுத்துக்கும். அதனால் நான் அதுலேருந்து ஒன்று ஒன்றா எடுத்துட்டேன். உளுத்தம்பருப்பை மட்டும்தான் இப்போ வறுத்துருக்கேன். அதே கடாயில் இப்போ பூண்டை திருப்பி போடுறேன் பாருங்கள். வீடியோ எடுக்கிற அவசரத்தில் அவசரப்பட்டு பூண்டை போட்டுட்டேன். அந்த மாதிரி நீங்களும் போடாதீங்க. பூண்டு தனியாக வருங்க. ஒரு 10 நிமிஷம் ஆனாலும் சிம்மில் வச்சு நல்லா ஈவனாக கோல்டன் ப்ரௌனாக ஆற வரைக்கும் மொறு மொறுன்னு வறுத்து எடுத்துக்கோங்க. நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. கொஞ்சம் நிதானமாக அடுப்பை வச்சு வறுத்திங்கன்னா எல்லா இடமும் ஈவனாக வறுப்படும். நல்ல கோல்டன் ப்ரௌனாக வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா சிவக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா சிவப்பாக வறுத்து எடுத்திங்கன்னா மொறுமொறுன்னு இருக்கும். இந்த பூண்டு நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம கருவேப்பிலையை போட்டு கொஞ்சம் கொஞ்சமாகவோ இல்லை அப்படியே மொத்தமாகவே நான் போட்டுடுறேன். ஒரு பவுல் கருவேப்பிலை இருக்கும், ஒரு பேசன் கருவேப்பிலைன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எனக்கு கடாய் ட்ரையாக இருக்குது. ஒரு சொட்டு எண்ணெய் விட்டுருக்கேன். எல்லா கருவேப்பிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து, கருவேப்பிலை வந்து கலர் மாறக்கூடாது. நான் வந்து உங்களுக்கு டிப்ஸ் எல்லாம் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இது நல்லா அலசி ஒரு துண்டில் போட்டு ஃபேனில் காய வச்ச கருவேப்பிலை. ஆனால் பச்சை நிறம் கொஞ்சம் கூட மாறக்கூடாது வறுக்கும்போது. அதான் உங்களுக்கு ஒரு சீக்ரெட்டான விஷயமே பார்த்தீங்கன்னா அதுதான். அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுருங்க. இண்டாலியம் கடாய் பயன்படுத்துங்க. நல்ல சூடாக இருக்கும் இந்த கடாய். அந்த சூட்டுலேயே அந்த இலையை போட்ட மாத்திரத்தில் பட்டு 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 பட்டுன்னு வெடிக்கும். நீங்கள் பொறுமையாக ரொட்டேட் பண்ணி வறுத்தீங்க அப்படின்னா நல்லா கிறிஸ்பியாக டார்க் க்ரீனாக வரும். அதான் பதம். இப்போ அந்த கருவேப்பிலை பொடிக்கு புளியும் போட்டு நம்ம வறுக்க போகிறோம். கருவேப்பிலையை வறுத்து தனியாக எடுத்து வச்சுட்டு நம்ம புளியையும் தனியாக தான் வறுக்கணும். நான் தேவையான புளி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி, குட்டி குட்டியாக நாம்பு நரம்பெல்லாம் இல்லாமல் பிச்சு வச்சுக்கோங்க. கருவேப்பிலையை எடுத்து நொறுக்குனீங்கன்னா பவுடர் ஆகும். நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வரும். இதான் பதம். டார்க் க்ரீனாக இருக்குது பாருங்கள். இப்போ இதான் பதம். அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா பொறுமையாக வறுத்து கொடுங்க. எல்லா பக்கமும் இந்த கருவேப்பிலை வறுப்பட்டு வரணும். இலையை எடுத்து நொறுக்குங்க. நொறுக்குனிங்கன்னா அப்படியே மொட மொடன்னு உடையும். அதான் பதம். உடஞ்சிருச்சு பாருங்கள் எனக்கு. இவ்வளவு தான். இதுக்கு மேலே நீங்கள் கருவேப்பிலையை வறுக்க வேண்டாம். இதையும் தனியாக ஒரு தாம்பாளத்தில் கொட்டி ஆற விடுங்க. எல்லாம் நல்லா ஆறட்டும். இதே கடாயிலே இப்போ நான் ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி போட்டிருக்கேன், குட்டி குட்டியாக பிச்சு. இப்போ இதுக்கும் ஒரு சொட்டு எண்ணெய் விட்டுக்குங்க. அடுப்பை வந்து நான் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ திருப்பி அடுப்பு பற்ற வச்சு புளியை போட்டு ஒரு சொட்டு எண்ணெய் விட்டு நல்லா மொறு மொறுன்னு வறுத்து எடுங்க. இதையும் நல்லா கிறிஸ்பியாக உடச்சா உடையணும் அந்த புளி. அந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு வறுத்து எடுத்துருங்க.
இப்போ இந்த கருவேப்பிலை பொடிக்கு தேவையான கல்லுப்பு அதையும் போட்டு இந்த புளியோடு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். உப்பில் ஒரு ஈரப்பதம் இருக்கும் இல்லையா, அந்த ஈரப்பதம் இந்த மாதிரி வறுக்கும்போது போயிடும். அப்போ தான் ஒரு மாதம் ஆனாலும் இந்த பொடியை வெளியிலேயே வச்சு பயன்படுத்தலாம், கெட்டே போகாது. இப்போ இந்த உப்பு புளி எல்லாத்தையும் நல்லா பொறுமையாக வறுத்து கொடுங்க. நல்லா வறுத்து இதையும் ஒரு தாம்பாளத்தில் மாற்றி வச்சுக்கோங்க. இது எல்லாமே இப்போ நல்லா ஆறட்டும். முதல்ல மிளகாய் வற்றல், நம்ம புளி, அப்புறம் கல்லுப்பு, இதை மட்டும் தனியாக அந்த மிளகாய் வத்தல் பருப்பு கூட எடுத்து போட்டுக்கலாம். போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி கொர கொரப்பாக பொடி பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் சூடு இருக்குது, இது ஆறட்டும், நம்ம அப்புறமா பொடி பண்ணலாம். இன்னும் கொஞ்சம் இருக்குது, ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும். மிக்சி ஜார் நல்லா ஈரம் இல்லாமல் தொடச்சி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி உப்பு, புளி, மிளகாய் வத்தல், பருப்பு வகையை மட்டும் முதல்ல விப்பரில் போட்டு இந்த மாதிரி கொர கொரன்னு பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. பருப்பு கொர கொரன்னு இருக்கட்டும். இப்போ இதுக்கு மேலேயே நம்ம வறுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலை இலையை போடுங்க. இதையும் சேர்த்து விப்பரில் விட்டு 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 நீங்கள் பொடி பண்ணுங்கள். இலை நல்லா ஃபைன் பவுடராகிடும். ஆனால் பருப்பு பார்த்தீங்கன்னா கொர கொரப்பாக இருக்கும். இதான் நம்ம அரைக்கிறதுல கூட ஒரு சீக்ரெட்டு. என்ன ஒரு பியூட்டிஃபுல்லான கலர் பாருங்கள். நல்ல ஒரு டார்க் க்ரீனில் பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது இல்லையா கருவேப்பிலை பொடி. இந்த மாதிரி செய்யணும். இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. உங்களுக்கு எப்படி ரிசல்ட் வந்தது அப்படிங்கிற ஃபீட்பேக்கை மறக்காமல் சொல்லுங்கள். இந்த அளவுக்கு கொர கொரப்பாக பொடி பண்ணுங்கள், சரியாக இருக்கும். கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம பானு கைமணம் குக்கிங் சேனலுக்கு லைக் போடுங்க. நல்ல சூடான உதிர உதிரான சாதத்தில் நெய் பிடிச்சா நெய் போட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் போட்டு சாப்பிட்டிங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டு. எனக்கு நல்லெண்ணெயோடு சாப்பிட ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பார்த்தீங்களா, மருந்தே நம்ம கையிலேயே இருக்குது. அதுவும் இலவசமாக நமக்கு கிடைக்கிது. எப்போ பொடி சாதம் பிசைஞ்சு சாப்பிட்டாலும் மென்னி அடிக்காமல் இருக்கிறதுக்காக கூட்டு பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய கூட்டு ரெசிபி ஷேர் பண்ணியிருக்கேன். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம பானு கைமணம் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.